புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
சமீப காலங்களாகவே குற்றவாளிகளையும் குற்றத்தையும் தடுக்க வேண்டிய போலீஸே செயின் பறிக்கிறது, பாலியல் வன்கொடுமைகளை ஈடுபடுறது, திருட்டு, மோசடி, இப்படி பல்வேறு குற்றச்சம்பவங்களை சிக்கி அதிர்வலைகளை ஏற்படுத்திட்டு வரக்கூடிய நிலைமையில புதுச்சேரியில சிபிசிஐடி போலீஸ்ன்னு சொல்லி தனியா போய்கிட்டு இருந்த மூதாட்டிக்கிட்ட மூன்று பவுன் தாலி சங்கிலியை நூதன முறையில் திருடினதை தொடர்ந்து சேலத்துல சாலையில் நடந்து போன நபர்கிட்ட இரண்டு சவரன் நகை வழிப்பறி செய்த வழக்கில் போலீஸ்காரர் உட்பட நான்கு பேர் அதிரடியாக கைது செய்யப்பட்ட அதிர்ச்சிகரமான சம்பவத்தை இப்ப பார்க்கலாம்.
வரலாறு காணாத வகையில் தங்கத்தின் விலையேற்றம் அதிகரித்து வருவதால் தங்கம் என்பது சாமானிய மக்களுக்கு எட்டாக்கனியாக மாறி வருகிறது. அதுவே சமூகத்தில் கொலை, கொள்ளை, வழிப்பறி போன்ற குற்றங்கள் நடக்கவும் ஆதாரமாக இருந்து வருகிறது. இதனை உணர்த்திடும் விதமாக சமூகத்தில் பல குற்றங்கள் நடந்து வரும் நிலையில் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு புதுச்சேரி அடுத்த தமிழக பகுதியான பட்டானூர் பகுதியைச் சேர்ந்தவர் வீட்டு வேலை செய்து வரும் சாந்தி என்பவரிடம் மர்ம நபர்கள் சிலர் சிஐடி police என கூறி தங்கத்தை நூதன முறையில் கொள்ளையடித்துச் சென்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. வீட்டு வேலை செய்து வரும் சாந்தி சம்பவத்தன்று தன்னுடைய மகன் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த போது அங்குள்ள மரத்தின் கீழே நின்றிருந்த மர்ம நபர்கள் இரண்டு பேர் சாந்தியை அழைத்து தாங்கள் சிஐடி police அதிகாரி எனவும் இப்பகுதியில் செயின் பறிப்பு அதிகம் நடப்பதால் சாதாரண உடையில் ரகசியமாக கண்காணித்து வருவதாகவும் தெரிவித்து உள்ளனர். மேலும் செயினை கழுத்தில் அணிந்து செல்ல வேண்டாம் என கூறி செயினை கழட்டி பையில் வைத்துக் கொண்டு செல்லுமாறு போலீசார் தோரணையில் மிரட்டியுள்ளனர். அது மட்டுமல்லாமல் நகை அணிந்து தனியாக வந்தால் ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிப்பதாகவும் கூறியதால் அதிர்ச்சியடைந்த மூதாட்டி கழுத்தில் அணிந்திருந்த மூன்று சவரன் தாலிச்சங்கிலியை கழட்டியுள்ளார். உடனே அதனை வாங்கிய அந்த சிஐடி police அதனை காகிதத்தில் மடித்து மூதாட்டியின் பையில் வைத்து உள்ளார். அதன் பிறகு மகன் வீட்டிற்கு சென்ற மூதாட்டி பையில் இருந்த காகித பொட்டலத்தை பிரித்து பார்த்தபோது அதில் தங்கச் செயினுக்கு பதிலாக ஜல்லிக்கற்கள் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சிகள் உறைந்து போய் உள்ளனர். பின்னர் இது குறித்து லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் அப்பகுதியில் இருந்த சிசிடிவி காட்சிகளை சேகரித்து ஆய்வு செய்து மர்ம நபர்களை தேடி வருகின்றனர்.
ஃபைன் போடுவோம், நீங்க போனீங்கன்னா ஒத்தையிலே போகக்கூடாது நாலு நாளைக்கு அப்படின்னு மிரட்டினானுங்க. மிரட்டி என் செயினை வாங்கி எடுத்துன்னு போயிட்டானுங்க. கல்லை வச்சு கொடுத்துட்டு அங்கேயே பாக்குறதுக்கும் விடல, மிரட்டினானுங்க. வீட்டை போய் பாரு, இங்க எதுக்கு பாக்குறேன்ட்டு. வீட்டை வந்து பார்த்தா கல்லு தான் இருக்குது. நான் வீட்டு வேலை செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்ச காசுல நான் செயின் வாங்கினேன். எனக்கு எப்படியாவது கஷ்டப்பட்டு வாங்கின செயின் தாலி சரடு அதுவும் புடுங்கின்னு போயிட்டாங்க இந்த மாதிரி ஏமாத்தி போலீஸ்ன்னு சொல்லி.
இந்நிலையில் அதே பாணியில் சேலம் மாவட்டம் ஓமலூர் பனங்காட்டூரைச் சேர்ந்தவர் எல்லப்பன் என்பவர் இரண்டு மாதங்களுக்கு முன்பு பணிக்கு சென்றுவிட்டு வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த போது அந்த வழியே இரண்டு பைக்கில் வந்த நான்கு பேர் எல்லப்பனிடம் தகராறில் ஈடுபட்டு மிரட்டி அவரிடம் இருந்த இரண்டு பவுன் தங்க மோதிரத்தை பறித்து கொண்டு சென்ற சம்பவம் தொடர்பாக எல்லப்பன் ஓமலூர் போலீசில் புகார் அளித்து உள்ளார். இதனைத் தொடர்ந்து போலீசார் விசாரணை நடத்தி வந்த நிலையில் ஆட்டையம்பட்டியைச் சேர்ந்த சத்யராஜ், இளங்கோ, வெண்ணந்தூரைச் சேர்ந்த அஜித்குமார், சூரமங்கலம் police ஸ்டேஷனில் பணிபுரியும் போலீஸ்காரர் சிவக்குமார் ஆகியோர் சேர்ந்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்டதை தெரிய வந்ததை தொடர்ந்து அவர்களை கைது செய்த போலீசார் சிறையில் அடைத்த நிலையில் வழிப்பறி வழக்கில் கைது செய்யப்பட்ட சேலம் சூரமங்கலம் காவலர் சிவக்குமாரை சேலம் மாநகர police commissioner Anilkumar Giri suspend செய்து உத்தரவு பிறப்பித்திருக்கும் நிலையில் ஒரு காவலரே வழிப்பறியில் ஈடுபட்ட சம்பவம் சேலத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.